வணக்கம், Nagendra Bharathi. இந்த ஃபோர்ட்நைட்லி டாபிக் பிளேஸ், இதில் முதல்ல பிறந்த ஊர் உத்தரகோசமங்கை, வளர்ந்த ஊர் மதுரை எல்லாம் சொல்லியாச்சு. இப்போ வாழ்கின்ற ஊர் சென்னை. இதை சொல்லலாம்னு தோணுச்சு. சென்னைனாலே நண்பர்கள் தான். சென்னை என்றவுடன் ஞாபகத்துக்கு வருவது இந்தியன் வங்கி நண்பர்கள், கம்ப்யூட்டர் கம்பெனி நண்பர்கள், விருட்சம் நண்பர்கள், குவியம் நண்பர்கள், இப்போ நம்ம இசை புதிது கலை புதிது நண்பர்கள். இந்த நண்பர்கள் தான் முதன் முதலில் சென்னை என்றவுடன் ஞாபகம் வருவது. பழைய நினைவுகளை புரட்டி பார்த்தால் உத்தரகோசமங்கையில் இருக்கும் பொழுதே லைப்ரரியில் படித்த ஜே ஆர் ரங்கராஜ் அவர்களின் ராஜாம்பாள் ராஜேந்திரன் போன்ற கதைகளிலே வரக்கூடிய திருவல்லிக்கேணி துப்பறியும் கோவிந்தன் என்ற அந்த ஒரு கேரக்டர் தான் முதல் முதல் சென்னை திருவல்லிக்கேணி என்ற ஊரை பற்றி ஒரு நினைவுகளை எழுப்பிவிட்டது. அதற்கு பிறகு இதயம் பேசுகிறது மணியன் அவர்களின் இதய வீணை கதையிலே சுந்தரம் அந்த பீச்சில் சென்று அமர்ந்து சேரல் பிடித்து கொண்டு இருக்கின்ற ஓவியங்கள் எல்லாம் மாயா அவர்களின் கைவண்ணத்தில் பார்த்த போதும் அந்த பீச்சை பற்றிய நினைவுகள், பிறகு படிக்கும் பொழுது கேள்விப்பட்ட இங்கே இருக்கக்கூடிய பல கோயில்கள், zoo, Moore market, Mount Road, Shanthi theatre என்று பல விஷயங்கள் சென்னையை பற்றிய ஆர்வத்தை அப்பொழுதிருந்தே கிளப்பி விட்டிருந்தன. அதற்கு பிறகு மரு மதுரை வந்து அங்கு படிப்பு முடித்து வேலை வாய்ப்பு வரும்பொழுது முதல் முதல் சென்னைக்கு ட்ரைனிங், அதற்கு முன்பாகவே டூர் என்று நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து பல ஊர்கள் சுற்றி வரும் பொழுது சென்னையும் வந்து சில நாட்கள் உறவினர் வீட்டில் தங்கியிருந்து வடபழனி கோயில், மயிலாப்பூர் கோயில், திருவல்லிக்கேணி கோயில், பீச் என்று பல இடங்களை பார்த்து சென்றது ஞாபகம் இருக்கிறது. ஆனால் அதிக நாட்கள் தங்கி இருக்கும்படியாக ஏற்பட்ட முதல் வாய்ப்பு இந்தியன் வங்கியில் கிளார்க் வேலை கிடைத்து வந்து திருவல்லிக்கேணியிலே சீசைட் லாட்ஜ் என்று ஒரு லாட்ஜிலே ரூம் எடுத்து தங்கியிருந்தது. அது ஒரு இரண்டு வாரம் ட்ரைனிங் என்று நினைக்கிறேன். அந்த ட்ரைனிங் முடிந்து திருப்பி வேறு ஒரு கூத்தாநல்லூருக்கு வேலை கிடைத்து சென்று விட்டேன். அந்த அங்கு சென்ற பிறகும் அந்த சென்னையின் நினைவுகள் எழுந்து கொண்டே இருந்ததால் சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் வேண்டும் என்று கேட்டு முத்தையால்பேட் பிரான்ச் வந்து பிறகு ஜோத்பூர் சென்று திரும்பி சென்னை வந்து பெரும்பாலான வாழ்க்கையின் முக்கியமான கட்டங்கள் எல்லாமே சென்னையில் தான் நிகழ்ந்தன. குழந்தைகளினுடைய படிப்பு, அவர்களுடைய திருமணம், வீடு வாங்கியது போன்ற பல வாழ்வின் முக்கியமான அம்சங்கள் எல்லாமே சென்னையில் தான் நிகழ்ந்தன.
அதற்கு பிறகு ரிட்டையர் ஆன பிறகு இப்பொழுது நண்பர்கள் அழகிய சிங்கர் கிருபானந்தன், சுந்தரராஜன் ஆகியோருடன் சேர்ந்து பலவிதமான குழுக்களிலும் பல மீட்டிங்கிலும் கலந்து கொண்டு கதைகள், கவிதைகள், கட்டுரைகள் எழுதி கொண்டும் பேசிக்கொண்டும் இப்பொழுது சமீபத்தில் இசை புதிது, கலை புதிது போன்ற குழுக்களிலே பாடல்கள் பாடிக்கொண்டும் பேச்சுக்கள் பேசிக்கொண்டும் வாழ்க்கை தொடர்கிறது. அதே போன்று டோஸ்ட் மாஸ்டர் என்ற மூமெண்ட்டில் சேர்ந்ததும் இங்கு சென்னைக்கு வந்த பிறகுதான். அந்த நண்பர்களையும் மறக்க முடியாது. அவர்களுடன் சேர்ந்து பல போட்டிகளில் கலந்து கொண்டது, பரிசுகள் வாங்கியது, பல இடங்களுக்கு சென்றது, வாராந்திர மீட்டிங்கில் கலந்து கொண்டது, ஜூம் மீட்டிங்கில் கலந்து கொண்டது என்ற பல இனிமையான நினைவுகள். அது தவிர வீடுகள் ஒவ்வொரு இடமாக முதலில் வட சென்னையில் வந்து இருந்து வண்ணாரப்பேட்டையிலிருந்து முத்தியால்பேட்டை பிரான்ச் சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது சென்னைக்குள் வந்து சுற்றி திரிந்து மவுண்ட் ரோடு, தென் சென்னை எல்லாம் வந்து சுற்றி பார்த்து விட்டு சென்றது. திரு திருப்பி மறுபடி ஜோத்பூர் சென்று திரும்பி வரும் பொழுது குரோம்பேட்டையில் வீடு வாடகைக்கு எடுத்து அங்கு தங்கியிருந்தது. அதற்கு பிறகு கோடம்பாக்கம், நங்கநல்லூர் என்று சென்னையின் பல பகுதிகளில், வட சென்னை, தென் சென்னை எல்லா இடங்களிலும் வாடகைக்கு இருந்து இப்பொழுது சொந்த வீடு வாங்கி கோடம்பாக்கத்தில் இருக்கின்ற அனுபவங்கள். இவற்றையெல்லாம் பல விஷயங்களை நான் கவிதைகளாக படைத்திருக்கின்றேன். ஒவ்வொன்றையும் சொன்னால் அவை மிகவும் நீளும் அண்டு நமது ஐந்து நிமிடத்துக்குள் முடிக்க முடியாது. எனவே சென்னையின் வாழ்க்கை நினைவுகளை சுருக்கமாக பகிர்ந்து கொண்டேன். வாழ்கின்ற ஊர், வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஊர், குடும்பத்திற்கும் நமது அலுவலக வாழ்விற்கும் குடும்ப வாழ்விற்கும்.